நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, ஒரு ஞானியிடத்திலே ஒருவர் சென்று, நான் கொலை செய்யவில்லை, நான் திருடவில்லை, நான் விபச்சாரம் செய்யவில்லை, நான் பொய்க்குற்றம் ஒன்றும் கூறவில்லை, யாரையும் பழித்து பேசவில்லை, யாருடைய பெயருக்கும் பங்கம் விளைவிக்கவில்லை, யாருடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்தை கண்டு நான் பொறாமைப்பட்டதில்லை, எனவே நான் மோட்சத்திற்கு விண்ணகம் செல்லுவேனா என்று அந்த மனிதர் அந்த ஞானியிடத்திலே கேட்டார். உடனே அந்த ஞானி அவர் இருந்த அந்த அறையிலே இருந்த நாற்காலிகளையும் மேசைகளையும் சேர் இருக்கின்ற எல்லா ஜட பொருட்களையும் காட்டி, இவைகள் விண்ணகம் செல்லுமா, இந்த நாற்காலியும் சேரும் ஸ்டூலும் இது விண்ணகம் செல்லுமா என்று அந்த மனிதனிடத்திலே கேட்டான். அந்த மனிதனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஞானி அவர்களை, என்ன சொல்லுகிறீர்கள், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சற்று விளக்கமாக கூறுங்கள். இந்த நாற்காலியும், அந்த ஞானி சொன்னார், இந்த நாற்காலியும் இந்த மேசைகளும் இந்த ஸ்டூலும் சேரும் இங்கே இருக்கின்ற மற்ற ஜடப்பொருட்கள் எதுவுமே கொலை செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, பொய் சொல்லவில்லை, பொறாமைப்படவில்லை, எந்த ஒரு எரிச்சலும் அது கொடவில்லை, யாருடைய முன்னேற்றத்தை கண்டும் அது பொறாமைப்பட்டு வீண்பழி சுமத்தவில்லை. அப்படி என்றால் இந்த நாற்காலிகள் இந்த ஜடப்பொருட்கள் எல்லாம் விண்ணகம் சேருமா? சேராது. அதே போலத்தான் நீ இவைகளை எல்லாம் இந்த தீமையான செயல்களை நீ செய்யாமல் இருந்தால் மட்டும் போதாது, மாறாக நன்மைகள் செய்ய நீ தவறிவிட்டாலும் நீ விண்ணகம் செல்ல முடியாது என்று சொன்னார். ஆண்டவரே இயேசுவில் அருமையானவர்களே, மற்றவர்கள் தேவைகளிலே இருக்கிற பொழுது நாம் எந்த அளவுக்கு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உதவிகளை செய்கிறோமோ அதிலே ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சி மிகவும் பேறு பெற்றதாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு சிந்தனையின் அடிப்படையில் தான் இன்றைய பொதுக்காலம் 26வது ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தீமைகள் செய்யாமல் இருந்தால் மட்டும் போதாது, மாறாக நல்லது செய்ய தவறிவிட்டாலும் உனக்கு விண்ணகம் கிடைக்காது என்பதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் மூன்றுமே நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது.
தீமைகளை விட்டுவிட்டு நல்லவைகளை செய்ய நாம் முற்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக நல்ல சமாரியன் உவமையில் வருவது போன்று இந்த லூக்கா நற்செய்தியிலே இந்த லாசர் இந்த உவமையும் ஒரு சிறப்பு அம்சத்தை, ஒரு சிறப்பிடத்தை நற்செய்தியிலே பெறுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பணி வாழ்க்கையிலே பாருங்கள், அவர் போதித்த போதனைகளிலே ஏறக்குறைய முக்கால் பகுதி உவமைகளை மையப்படுத்தியதாகவே இருக்கும். அதாவது ஒரு எடுத்துக்காட்டு கதைகளோடு மக்களுடைய வாழ்க்கையை தொடுவதாக கதைகள் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை அறிவித்திருப்பார். அப்படி எல்லா நற்செய்திகளிலுமே அவர் அறிவிக்கிற பொழுது, இந்த உவமைகளை சொல்லுகின்ற பொழுது அவர் எந்த இடத்திலேயுமே பெயர்களை அதிகமாக இந்த உவமைகளிலே வருகின்ற கதாபாத்திரத்தினுடைய பெயர்களை அவர் உச்சரித்திருக்க மாட்டார். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே வருகிற இந்த லாசர் செல்வர் என்ற உவமையிலே அந்த செல்வருடைய பெயரை குறிப்பிடாமல் இந்த ஏழை லாசர் என்று அந்த ஏழையினுடைய அந்த மனிதனுடைய பெயரை ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் ஆண்டவர் இந்த இடத்திலே இந்த ஏழை லாசருடைய பெயரை ஆண்டவர் குறிப்பிட வேண்டும் என்று நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் ஆண்டவர் எதை செய்தாலும் ஒரு ஆழமான ஒரு உண்மை தன்மை அதிலே முழுமையாக வெளிப்படும். வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தையை ஆண்டவர் சொன்னார். எனவேதான் இந்த இடத்திலே அந்த ஏழை லாசர் என்று அங்கு குறிப்பிடுகிறார். ஆண்டவர் நினைத்திருந்தால் அந்த செல்வந்தருடைய பெயரையும் குறிப்பிட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்திலே அந்த செல்வந்தருடைய பெயரை குறிப்பிடவில்லை. மாறாக ஏழை லாசர் இறந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது நல்ல அழகான ஒரு உரையாடல் இங்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உவமையை சொல்லுகிற பொழுது பெயரை குறிப்பிடுகிறார் என்றால் அந்த யூத மக்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலே நடந்த ஒரு உண்மை தன்மையை உவமையாக எடுத்து சொல்லுகின்றார். எனவேதான் இந்த இடத்திலே அந்த உண்மை நிகழ்வுக்கு ஒரு வடிவத்தை கொடுப்பதற்காக, உயிரோட்டத்தை கொடுப்பதற்காக இந்த லாசர் என்ற அந்த மனிதனுடைய பெயரை குறிப்பிடுகின்றான். இதில் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது, என்ன ஒரு உண்மை தன்மை இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, இந்த செல்வந்தன் வாழ்ந்த வாழ்க்கை தவறான வாழ்க்கையில யாருக்கும் அவன் தீங்கு நினைக்காமல் இருந்தான், தீமைகள் செய்யாமல் இருந்தான். ஆனால் அவனுடைய வீட்டு வாயில் அருகிலே கிடந்த அந்த ஏழையை அவன் ஒருபொழுதும் கண்டுகொள்ளவில்லை, புறக்கணித்தான். அதுதான் அவன் செய்த ஒரே ஒரு தவறு.
அவன் தீமையான வாழ்க்கை, பாவ வாழ்க்கை செய்தான் என்பதற்காக கடவுளின் பார்வையில் இருந்து அவன் தூக்கி எறியவில்லை. மாறாக தன் கண் முன்பாக இருந்த ஒரு தேவையிலே உழன்று கொண்டிருக்கிற அந்த மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்யாமல், நல்லதை செய்யாமல் போனதினால் ஆண்டவரின் பார்வையில் இருந்து அவன் தூக்கி எறியப்பட்டான். அன்புக்குரியவர்களே, எனவேதான் இரண்டு பேருமே இறந்து போனார்கள். செல்வரும் இறந்தான், ஏழை லாசரும் இறந்தான் என்று நற்செய்தி குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த நற்செய்தியிலே பார்க்கிற பொழுது அந்த ஏழை லாசர் இறந்தான். சொல்லப்படுகிற வார்த்தைகளை பாருங்கள். அந்த ஏழை இறந்தார், ஒரு மதிப்பை கொடுக்கிறான். வானத்தூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார், ஆனால் அடக்கம் செய்யப்பட்டார். அவருடைய முடிவு எப்படி என்று சொல்லவில்லை. யார் எடுத்து சென்றார்கள் தெளிவாக இங்கு கூறவில்லை. ஆனால் ஏழை லாசர் இறந்த பிறகு வானத்தூதர்கள் வந்தார்கள். அவருடைய ஆன்மாவை இறைவனின் இரக்கத்திலே விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த பணக்காரன் செல்வந்தன் இறந்தவுடனே அவன் அடக்கம் செய்யப்பட்டான், முடிந்து விட்டது. அவன் விண்ணகத்திற்கு சென்றானா, நரகத்திற்கு சென்றானா, அவன் உத்திரிக்க நிலைக்கு சென்றானா, எந்த ஒரு செய்தியும் ஆண்டவர் சொல்லவில்லை. ஏனென்றால் வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது நல்லதை செய்யாமல் இருக்கிற பொழுது ஆண்டவரின் பார்வையிலே நாம் துரத்தி எடுக்கப்படுகிற அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுப்பதாக இருக்கிறது. ஆமோசனுடைய அந்த புத்தகத்திலே பார்க்கிற பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறான். ஓ டு you, ஐயோ உங்களுக்கு கேடு. எப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்தவர் சொல்லுகிறான்? உண்டு குடிப்பவர்களே, மமதையான வார்த்தை வாழ்விலே இருப்பவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு. ஏனென்றால் நீங்கள் தீய நாளை இன்னும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே உண்ணுவதும் குடிப்பதும் களியாட்டத்திலும் சூதாட்டத்திலும் கூடா ஒழுக்கத்திலுமாக நீங்கள் மமதை நிறைந்த வாழ்க்கையிலே வாழுகிற பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே நல்லதை நினைத்து நல்லவைகளை செய்ய நீங்கள் முற்படாத பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஐயோ என்று சொல்லுகின்றான். அதைத்தான் ஆண்டவர் நற்செய்தியிலே இந்த லாசருடைய உவமையிலே சொல்லுகிற பொழுது, செல்வர் இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார், முடிந்து விட்டது. ஆனால் அந்த ஏழை விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார் என்று சொல்கிறார். எனவேதான் விண்ணகத்துக்கு எடுத்து செல்லப்பட்ட அவர் ஆபிரகாமின் மடியிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் அந்த செல்வர் கேட்கிறார், அவருடைய விரல் நுனியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீராவது எனக்கு கொடும், என்னுடைய பாவங்கள் கழுவப்படும் என்று சொன்னார். ஆண்டவருடைய பார்வையிலே பாவங்கள் நான்கு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. தீமை செய்தல், தீமையை செய்வதை தடுத்தல், தடுக்காமல் இருப்பது, மூன்றாவதாக நன்மை செய்யாமல் இருப்பது, நான்காவதாக நன்மை செய்வதை தடுப்பது. எனவேதான் அன்புக்குரியவர்களே, நல்லது நீ செய்ய தெரிந்தும் செய்யாமல் இருப்பது உனக்கு பாவமாக கடவுளின் செயல்களுக்கு பார்வையிலே அது பாவ செயலாக மாறுகிறது. அன்புக்குரியவர்களே, எனவேதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதிய அந்த திருமுகத்திலே சொல்லுகிற பொழுது சொல்லுகின்றார், கடவுளின் மனிதனாகிய நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு. 6வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறார். ஆனால் 10வது வசனத்திலே மனிதனுடைய எல்லா அழிவுக்கும் காரணம் பொருளாசை என்று சொல்லுவான். ஏனென்றால் இந்த உலகத்தை நீ முழுமையாக முழு முதற் கடவுளாக முழு முதற் செல்வமாக நீ உலகத்தை நீ நம்புகிற பொழுது இறைவன் கொடுக்கிற அருளை நீ இழந்து போய்விடுவாய். ஏனென்றால் அந்த பொன்னையும் பொருளையும் உன்னுடைய பதவியையும் உன்னுடைய பட்டத்தையும் திறமைகளையும் நீ இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டிய இடத்திலே நீ அதை வைத்தால் அது சிலை வழிபாடு. எனவேதான் இன்றைய முதல் அந்த வரிகளிலே பவுலடியார் சொல்லுகிற பொழுது, கடவுளின் மனிதனாகிய நீ, ஏனென்றால் பரிசுத்த ஆவியால் நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். திருமுழுக்கு வழியாக அந்த ஆவியினால் நீங்கள் நிரப்பப்பட்டு உறுதி பூசுவதனால் பரிசுத்த ஆவியால் முத்திரை குத்தப்பட்டிருக்கிறீர்கள். வரங்களும் கொடைகளும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. நல்லது செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதை நீ செய்யாமல் இருக்கிற பொழுது அவர் இங்கு சொல்லுகிற பொழுது, நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு. இந்த உலகத்தரமான வாழ்க்கையிலிருந்து நீ தப்பி ஓடி. ஏனென்றால் உன்னுடைய பொருளை சேர்ப்பதற்காக, பணத்தை அபகரிப்பதற்காக நீ தகாத வழிகளிலே, நீ தவறான வழிகளிலே உன்னுடைய பொருட்களை நீ ஈட்டிக் கொண்டிருக்கிறாய். மக்களை ஏமாற்றி மற்றவர்களை அபகரித்து நீ தகாத வழிகளிலே உன்னுடைய செல்வத்தை செல்வாக்கை பெருக்குகிற பொழுது நீ கடவுளின் பார்வையிலே நீ தூக்கி எறியப்படுவாய்.
ஏனென்றால் நீ அவ்வாறு கடவுளை மறந்து, உண்மை தெய்வத்தை மறந்து, மண்ணுக்கும் மரத்துக்கும் அழிந்து போகின்ற இந்த உலகத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது நீ நல்லது செய்ய உனக்கு தெரிந்திருந்தும் அதை செய்யாமல் நீ விட்டு விடுவாய். அப்பொழுது கடவுளின் ஆசீர் உனக்கு என்றுமே கிடைக்காது என்று சொல்லுகிறார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழுகின்ற இந்த வாழ்க்கையில ஆண்டவர் அருள் வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் அபரிவிதமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையுமே பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எப்படி இந்த லாசரை அழைத்தாரோ அதே போல உங்களை அழைத்திருக்கிறார். லாசர் என்ற அந்த பெயருக்கு அர்த்தம் என்னவென்றால் கடவுள் பராமரிப்பார் என்று பொருள். அதாவது கடவுள் பார்த்து கொள்ளுவார், பராமரிப்பார் என்று பொருள். எனவேதான் அந்த பெயருக்கு ஏற்றபடி கடவுள் இந்த லாசரை பராமரித்து பாதுகாத்து அவர் விண்ணகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். ஆனால் இந்த செல்வர் எந்த தவறும் செய்யவில்லை. அவர் செய்த ஒரே ஒரு தவறு, நல்லது செய்ய தெரிந்தும் அவனுடைய வீட்டு வாயில் அருகிலே கடந்த அந்த ஏழை பிச்சைக்காரனுக்கு உதவி செய்யாமல் இருந்ததினால் தான் ஆண்டவரின் பார்வையிலே அவன் விலக்கப்பட்டான். எனவேதான் அன்புக்குரியவர்களை, உங்களை அழைத்திருக்கிற ஆண்டவருடைய பார்வையிலே மேன்மைமிக்க மக்களாக வாழ உங்களை அழைத்திருக்கிறார். இந்த உலக செல்வங்களையும் செல்வாக்குகளையும் கொடுத்து அதன் வழியாக நல்லதை பிறருக்கு நீங்கள் செய்து, தேவையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்து, உங்களுடைய வார்த்தையினாலும் நீங்கள் வைத்திருக்கின்ற பொருட்களினாலும் உங்களுடைய ஞானத்தினாலும் நீங்கள் பெற்ற அறிவினாலும் திறமைகளாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்கிற பொழுது அவர்களையும் கிறிஸ்துவின் சாயல் என்று நீங்கள் ஏற்று உங்களுடைய தீமையான எண்ணங்களை தவறுகளை விலக்கிவிட்டு நீங்கள் நல்லதை முன்வைத்து அவர்களுக்கு உதவிகளை செய்கிற பொழுது, உங்களுக்கு உதவிகள் என்று தேடி வருகின்ற மக்களுக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்டுகிற பொழுது இந்த ஏழை லாசரை போல நீங்களும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களாக அந்த இரண்டாம் வருகையின் பொழுது ஆண்டவர் உங்களை விண்ணகம் அழைத்து சென்று அவருடைய மணவாட்டியாக தன்னுடைய மஞ்சத்திலே இளைப்பாற வைப்பார். வாழ்வு பெறுவோம். ஆமென்.